ஆவிக்கு விரோதமாக அநேக சத்துருக்கள் எழுப்பினார்கள் அதுல ஒரு சத்து தான் சவுல் அவன் துரத்தி கொண்டே இருக்கிறான் அந்த ஆவி என்ன பண்ணதுங்க துரத்துது இவன் பயந்து குகைகள் மலைகள் ஓடி ஓடி ஒரு வாழ்க்கையில உயர்வு வர வேண்டுமா நடுவில் சில சத்துருவன் கிரியைகள் வரும் வரும் நீங்கள் கத்தர் உங்களோடு இருந்து உங்களை ரச்சித்து பாதுகாத்து காப்பாத்து கொண்டே ஒரு நாள் நான் ஆண்டோர்கிட்ட கேட்டேன் ஏன்பா நீ அவனோடு தப்பி வைக்கிறீங்க ரச்சிக்கிறீங்க அந்த சத்துருவை நீங்கள் எடுத்து போட்டலாம் இல்லையா இந்த சவுல நீங்க ஒழிச்சு போட்டலாம் இல்லையாப்பா எவ்வளோ பிரச்சனை இருக்கு தாவிதுக்கு என்ன சொல்ற ஆண்ட வச்சு நான் நான் சவுளை ஏன் வச்சேன்னு தெரியுமா தாவிதுக்கு என்னை காண்பிக்கும்படி நான் எப்படிப்பட்ட தேவன் நான் நல்லவர் வல்லவர் ரட்சிப்பின் தேவன் கா படி கொண்டிருக்கிறேன் இதே போல உங்க வாழ்க்கையில ஏ போராட்டம் ஏ கஷ்டம் ஏன் கர்த்தர் உங்களோடு இருக்கும்படி அவரை வெளிப்படுத்தும்படி இந்த கிரியை நடந்து கொண்டிருக்கிறது கண்டு பயப்பட